Apsara Classic, இது வாழ்வின் வசந்தம். வெள்ளிக்காப்பு அணிவதால் கிடைக்கும் நன்மைகள் குறித்து இந்த பதிவில் பார்க்கலாம். ஜோதிட சாஸ்திரத்தில் கிரகங்கள் தொடர்பான பல பரிகாரங்கள் கூறப்பட்டுள்ளன. இந்த பரிகாரங்களை செய்வதன் மூலம் அந்த கிரகத்தால் ஏற்படும் தோஷங்கள் நீங்கி நற்பலன்கள் கிடைக்கும். ஜோதிடர் பண்டிட் பிரவீன் திவேதியின் கூற்றுப்படி ஜாதகத்தில் சந்திரனின் நிலை சரியில்லாதவர்கள் வலது கையில் வெள்ளிக்காப்பு அணிய வேண்டும். சந்திரன் நன்மை தருவார். சந்திரனின் நற்பலன்களை பெற அணியும் காப்பின் எடை இருபது முதல் நாற்பது கிராம் வரை இருக்க வேண்டும். இதைவிட குறைவான எடையுள்ள காப்பு அவ்வளவு பலனளிக்காது. வெள்ளி காப்பு அணிய இரண்டு நாட்கள் நல்லது. அதில் முதலாவது திங்கள். இந்த கிழமையின் அதிபதி சந்திரன். இந்த நாளில் வெள்ளி காப்பு அணிவதால் மன அழுத்தம் நீங்கும். திங்கள் தவிர வெள்ளிக்கிழமையிலும் வெள்ளி காப்பு அணியலாம். இதனால் உங்களுக்கு அதிர்ஷ்டம் கிடைக்கும். சுக்கிரனின் நற்பலனால் பணவரவுக்கான வாய்ப்புகளும் உருவாகும். Apsara Classic சேனலை லைக் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்வதுடன் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள்.